இடம்பெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் முன்னாள் அமைச்சரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் சர் ரவுஃப் ஹக்கீம் சார் அவர்களும் அக்கட்சியைச் சார்ந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து மக்களை மடையர்களாக்குவதற்காக ஒரு நாடகத்தினை அரங்கேற்றியிருந்தார்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாச அவர்கள் நாட்டினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக களம் களமிறங்கிய போது srilanka முஸ்லிம் காங்கிரசின் ஆதரவு அவருக்கு தேவைப்பட்டது. ஆனால் அத்தருணத்தில் srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் சில கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார் அவரிடம். அந்த கோரிக்கையை ஏற்ற முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாஸ் அவர்கள் சில மணி நேரத்துக்குள் தலைவர் வைத்த முன் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றியதன் பின்பே srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் தனது ஆதரவை அவருக்கு வழங்கி வெற்றி வெற்றி பெற வெற்றி பெறச் செய்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக்கினார். ஆனால் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அவருடைய மகனான சஜித் பிரேமதாஸ் அவர்கள் களமிறங்கிய போது இந்த நாட்டினுடைய இந்த நாட்டில் வாழ்கின்ற முஸ்லிம் சமூகத்தை சமூகத்திற்கு சாதகமான எந்த விதமான கோரிக்கைகளையும் அவரிடம் முன்வைக்கவில்லை srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர். மாறாக அவர் தனது சுயநலத்துக்காக, தனது சொகுசுக்காக மட்டும் அவரை ஆதரித்து கொண்டு மக்களை மடையர்களாக்குவதற்காக ஒவ்வொரு மேடைகளிலும் பொய்களை சொல்லி கொண்டு வந்தார். ஆனால் அம் ஆனால் மக்கள் அவருடைய சொற்களை நிராகரித்து நாட்டினுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்காவை ஆதரவு நாட்டினுடைய ஜனாதிபதியாக்கி இருக்கின்றார்கள். எதிர்வரும் காலங்களிலும் அவர் பாராளுமன்ற தேர்தல்களில் போட்டியிட்டால் அவரையும் அவரை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களையும் மக்கள் நிராகரிப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இவர்கள் இதையும் தாண்டி வேட்பாளராக களமிறங்கி களமிறங்க போனால் மக்கள் அவர்களை நிராகரிப்பார்கள். இதுதான் நடக்கும்.